Welcome welcome back to Vikram vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா தஞ்சாவூர் தான் வந்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கிற வெளில வந்து எடுக்கிற மொதல் வீடியோ அதுதான். ரொம்ப நாள் வந்து நம்ம ஏரியா, அதாவது நம்ம ஊர் வீடியோ எடுத்துருந்தோம். ஆனால் இப்போ வந்து வெளில எடுக்கிறோம். தஞ்சாவூர் தேரை நோட் பண்ணி வந்து எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் எடுக்க முடியல, லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய கோயிலுக்கு வந்து சில வீடியோலாம் எடுத்திருக்கோம். அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
வராதாண்ணா?
இல்லை, எதாவது சொன்னீங்களா கோயில்?
ஆமாம் ஆமாம், நீச்சல் கற்றுக் ஆமாம், குழந்தையா இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் நீச்சல் கற்றுக் கொடுக்குறது.
நீச்சல் தெரியாதவங்களுக்கு நீச்சல்
நம்ம ஊர்லேயேவா?
ஆ, ஊர்லேயே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கற்றுக் கொடுக்குறேன்.
நீங்கள் குளம் வெட்டிருக்கீங்களா?
ஆமாம், சொந்தமாக.
Okay okay okay.
எத்தனை பேர் வரையும் கரெக்ட் பண்ணிருக்கீங்க? நானா உங்களோட சேராம இருந்தேனா அந்த இடத்துல ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணுவேன்.
இப்போ நினைச்சா இப்படிங்கிற
இப்படி உங்களோடையும் கரெக்ட் பண்ணுவேன். உங்களோட சேராம இருந்தா
திறமை இருக்கு.
யார்? திவ்யா. திவ்யா
எப்படி இருக்கு ஐஸு தம்பி? ஆ, எப்படி இருக்கு ஐஸு? சரி தருவான் தருவான் சொல்லு. அப்புறம் ஐஸ் எப்படி இருக்கு? என்னப்பா இங்கே பாரு கிருஷ்ணாந்து, பாய் சொல்லிடுவா பெரியவங்களுக்கு. டாட்டா காட்டு.
அப்பா நல்லா இருக்கணும், அம்மா
வா, ஐஸ்கிரீம் வேணுமா? ஆ வேண்டாம், வா வீட்டுக்கு போ. இங்கே பாரு கேமரா பாரு, இப்போ கட்டுறேன் பாரு. இந்த இந்த பாரு தெரியுது பாரு, இந்த இந்த பாரு, இந்த பாரு கேமரா தெரியுது, பிரிட்டிஷ்காரன் இந்த பாரு.
நம்மளும் முடிய வளர்த்து ஒன் சைடு கட்டிங் போட்டு அப்படியே தூக்கி விட்டோம்னு வச்சுக்கோ, அதுல ரெண்டு பிள்ளைங்க வந்து நம்மளை பார்த்து தானாவே நம்மள்ட்ட வந்து பேசணும்.
கொஞ்சம் கொஞ்சம் உள்ளயா தெரியும். வயிறு நல்லா இருக்கு.
எத்தனை பேர் வரையும் கரெக்ட் பண்ணிருக்கீங்க?
நானா உங்களோட சேராம இருந்தேனா அந்த இடத்துல ஒரு பிள்ளைய கரெக்ட் பண்ணுவேன்.
இப்போ நினைச்சா இப்படிங்கிற
இப்படி உங்களோடையும் கரெக்ட் பண்ணுவேன். உங்களோட சேராம இருந்தா
திறமை இருக்கு.
யார்? திவ்யா. திவ்யா கலச்சி மாதிரியா?
உங்களோட சேர்ற வயசு தான் எனக்கு எந்த பொண்ணும் கிடைக்க முடியாது. இன்னொரு கோளாறு, இன்னொரு மூணு மாசம்
கோளாறு, இதான் கோளாறு.
இந்த மூணு மாசம் வந்து முருகன் கோயிலுக்கு போனதுனால இந்த முடி வளர வரைக்கும் நான் எந்த பிள்ளையும் பார்க்க முடியாது.
அதாவது முருகன் வந்து சொல்லியிருக்காரு,
முருகன் சொல்லியிருக்காரு, நான் முடி வளர்ந்ததுக்கப்புறம் நீ வெட்டினதுக்கப்புறம் எந்த பிள்ளையும் பார்ப்பா.
வெட்டினதுக்கப்புறம் முடி
வளர்ந்து வெட்டினதுக்கப்புறம் பார்க்க சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் பார்க்க வேண்டாம்னு இருக்காரு. அதனால ஒரு கன்னியம் கட்டுப்பாடோட
கண்ணியம் கட்டுப்பாடோட கயிறு போடுறீங்க.
கோயில் இந்த கயிறு இந்த கயிறு கயிறு வந்து பெரிய கருப்பு கோயிலில் நான் கட்டினது.
இந்த கயிறு பெரிய இருப்பு கோயில
எந்த பிள்ளையும் பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் எதிர்த்து பேசக்கூடாது, வம்பு தும்புக்கு போகக்கூடாதுன்னு
பிள்ளைகள்ட்ட வம்பு தும்பு போகக்கூடாது. பிள்ளைகள்ட்ட
அப்படின்னு நான் கட்டியிருக்கேன்.
கற்பன் படம்.
இப்படிங்கிற ஒரு செகண்ட் தான் என்ன மாப்ள?
நேரம் இப்படி இப்படி ரெண்டு பிள்ளைங்களோட அப்படி வருவேன் நான்.
ஆமா.
ஏன் எதிர ரெண்டு
என் எதிர ரெண்டு பாப்பா. லே ஐஸ்கிரீம் என்னடா ஐஸ்கிரீம்?
ஐஸ் ஐஸ் வாங்கிட்டோம்.
என்ன ஐஸ்கிரீம்?
கேட்குற எத்தனை மணிக்கு கிளம்புறாங்கன்னு
தம்பி எங்க இருந்து தம்பி வந்திருக்க? தஞ்சாவூர். எந்த ஏரியா? சீனிவாசபுரம். ஓகே, உன் வயசு என்னப்பா? பன்னெண்டு. எத்தனை வருஷம் இந்த கோயில் வந்திருப்ப? ஆ.
மூணு வருஷம்.
ஐயா முக்கிறேன்.
இந்த கோயிலுக்கு இந்த கோயில்கிட்ட எத்தனை வருஷம் ஆச்சு அது தெரியுமா வரலாறுலாம்? வர சும்மா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்து இருந்து போற பக்கத்தில் இருக்கால அப்படிலாம்
ஆமாம்,
கோயிலோட சிற இந்த கோயிலோட சிறப்பு என்னங்க?
இருக்காத. கற்று இங்கே இருக்க சிறப்பெல்லாம் கற்றுக்கணும் தம்பி.
சரி நீங்கள் சொல்லி கொடுன்னு சொல்லுங்க.
இல்லை எனக்கு ஓரளவு தெரியும். அதாவது ஒரு குழந்தைக்கு நல்ல சொல்லி கொடுங்க, உண்மையதான்.
ஏய் நல்லதுன்னா நல் நல்ல விதத்தில் சொல்லி கொடுத்தா அது நல்லதுன்னு நினைக்கலாம். அவனை விதியேன்னு போனவனை கொண்டு வந்து குந்த வச்சு கோழி இப்படி குந்திட்டு பேசினால என்ன பலன்?
இல்லை இல்லை தம்பி, உண்மையாக சொல்கிறேன். இது வந்து ஒரு நிறைய இதெல்லாம் கற்றுக்கிற வரலாறுலாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் கற்றுக்கணும். அதை விட்டுட்டு சும்மா ஜாலிக்கு வரக்கூடாது தம்பி.
இல்லைன்னா அந்த புள்ள மாதிரி வந்து ஐஸ்கிரீம் கேட்டு அழுவக்கூடாது. நீ இந்த ஐஸ்கிரீம் அப்படிங்கிறான்.
இந்த அவனை மாதிரி எல்லாம் ஐஸ்கிரீம் பேர்லாம் அழுவாத. இங்கே இது கட்டி வந்து ஆயிரம் வருஷம் ஆச்சு. அது மட்டும் தான் வந்து நமக்கு அப்படிலாம் சொல்லி கொடுக்குறேன். வேறு எதுவும் தெரியாது எனக்கு. ஆனால் நிறைய ஒவ்வொருத்தரையும் வரப்ப நானும் ஒன்று ஒன்று கற்றுக்கிறேன். அதெல்லாம் வந்துட்டு நீ யாரோட வந்திருக்கப்ப?
குடும்பத்தோட
குடும்பத்தோட. உனக்கு குடும்பம் கிடையாது தம்பி.
ஃபேமிலியோட வந்திருக்கான்.
ஃபேமிலினாலும் குடும்பனாலும் ஒண்ணுதான். அப்பா கூட வந்திருக்கேன், அம்மா கூட வந்திருக்கேன். அந்த மாதிரி யாரோட
அவங்க தான் அப்பாவா?
அதில் முறை.
அங்கே போகிறாங்க.
ஓகே ஓகே,
ஆ, நீ இங்கே நிற்கிற, தேட மாட்டாங்களா?
சரி சரி தம்பி. அடுத்த தடவை வரும்போது கேட்டு தெரிஞ்சுக்க எல்லாத்தையும்.
சரி, இந்த கோயிலில் இருக்குல்ல சாமி, அந்த சாமி பேர்னா
எனக்கு எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு, அதெல்லாம் சொல்கிறேன். ஓகேவா?
சிவன்.
சிவன்.
சிவன். ஓகே.
அது மாதிரி என்ன என்ன சிரனா?
சிவன்.
உனக்கு அந்த சாமியை பிடிக்குமா நந்தியை பிடிக்குமா?
ஆ ஐயோ அச்சாம்பாரு பாயிண்ட்டு.
எனக்கு உங்களை தான் பிடிக்கும்னு சொல்லு. சொல்கிறா சும்மா.
சொல்கிற தம்பி, சாமியை பிடிக்கும்.
உன் பேர் தம்பி? கோகுல்.
கோகுல் வர்றதுன்னா கோகுலா?
கோகுல்.
கோகுல் மட்டும்தானா?
கோகுல். Okay okay. எத்தனை அப்படியா? எத்தனை சொன்னியா? செவன்த்தா? Okay okay. நான் காலேஜ் முடிச்சிட்டேன். ஆனால் எனக்கே இதை பற்றி நிறைய வரலாறுலாம் தெரியாது. கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளை பின்ன அசிங்கப்படக்கூடாது அடுத்தவங்கள போய். என்ன யாராச்சும் ஒரு ஆள் கேட்குறாங்கன்னா சொல்ல தெரியணும். கற்றுக்கோ. என்கிட்ட கேட்காத தெய்வமானு இது இப்போ ஒரு ரூபா கற்றுக்குறேன். ஆ ஓகே சரி, நன்றி.
பாய், நன்றி நன்றி.
லிங்கம் வந்து ஒரே கல்லில் இருக்கும். ஒரே கல்லில் பதினெட்டு அடி.
வாங்க, அந்த கேமரா வச்சுக்கோங்க.
அங்கே மேலே இருக்கிறது கலசம், அதுவும் பதினெட்டு அடி உயரம்.
புறா. ஆ
இந்த
அது அந்த நந்தி சிலை இருக்கு பாருங்க, அதுவும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது.
ஓகே.
அது ஆயிரம் ஆண்டுக்கு மேலே பழமையான கோயில். சோழர் காலத்தில் உள்ள கோயில். சோழர் காலம் கட்டப்பட்டது. அது நமக்கு தமிழர்களுக்கு ஒரு பெருமை.
இங்கே கேமரா பாருங்க இது. ஆ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
எடுக்குதுலப்பா.
சும்மா நாங்களும் பேசிட்டு தான் போடுறோம்.
ஆ இந்த தமிழ் எழுத்துக்கள் இருக்குன்னா அந்த தமிழ் எழுத்துக்களை வச்சு தான் இது வந்து கட்டியிருக்கு. இரநூத்தி பத்தொன்பது அடி உயரம், பதினெட்டு அடி மெய் எழுத்துல லிங்கம் உயரம்,
முன்னாடி இருக்க லிங்கம்.
இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடி நீளம். அந்த நந்திக்கும் நந்திக்கும் லிங்கத்துக்கும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடி நீளம்.
நீளம்.
அந்த தமிழ் எழுத்துக்கள் மூலியமாக காட்டியிருக்கு. பன்னெண்டு அடி உயரம் நந்தி உயிர்மெய் எழுத்து. அது மாதிரி ஒன்று ஒன்று.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஒரு சிறப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ நம்ம எந்த ஊருண்ணே?
நான் வந்து தென்னம்நாடு,
உங்களுக்கு எந்த ஊர்ண்ணே?
தென்னமநாடு.
ஆமாம், ஒரத்தநாடு பக்கம்.
தென்னமநாடு தஞ்சாவூர், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக் தான்.
ஒரத்தநாடு.
ஆமாம், தஞ்சாவூர்காரன்னு சொல்கிறதுல நம்மளுக்கு ஒரு இதுன்னா இந்த கோயிலை தானே நமக்கு அடையாளம்.
Okay okay okay. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காலைல எத்தனை மணிக்கு நான் கிளம்பி வந்தீங்க?
நாங்கள் வந்து தேரோட்டத்துக்கு வந்தோம்.
இல்லை எத்தனை மணிக்கு மேக்ஸிமம்? நேற்றே வந்துட்டீங்களா இல்லை இன்னைக்கு தான் வந்தீங்களா?
இன்னைக்கு தான் பைக்கில் வந்துடுறோம்.
ஓகே.
மாதம் மாதம் சனி பிரதோஷம் பிரதோஷத்துக்கு வந்துடும்.
பிரதோஷம் பெரிய கோயில் வந்துருவீங்க.
மாதத்துக்கு ஒரு தடவை வந்துடும். இங்கே
இங்கே வந்துட்டு போகிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிறது?
எனக்கு மன அமைதி, நம்ம முன்னோர்கள் கட்டின கோயில், அதுக்கு மேலே நமக்கு என்ன பெருமை?
கண்டிப்பாக.
Okay okay okay.
வராதாண்ணா?
இல்லை, ஏதோ சொன்னீங்களா கோயில்?
ஆமாம் ஆமாம், நீச்சல் கற்று ஆமாம், குழந்தையா இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் நீச்சல் கற்றுக் கொடுக்குறது.
நீச்சல் தெரியாதவங்களுக்கு நீச்சல்
நம்ம ஊர்லேயேவா?
ஆ, ஊர்லேயே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கற்றுக் கொடுக்குறேன்.
நீங்கள் குளம் வெட்டிருக்கீங்களா?
ஆமாம், சொந்தமாக.
ஓகே ஓகே ஓகே.
நீச்சல் தெரியாதவங்க யாருமே இருக்கக்கூடாது.
என்ட்ரன்ஸ் வாங்குறீங்களா? ஃப்ரீயாக கற்று
எல்லாரும் ஃப்ரீயாக தான். நீச்சல் தெரியாமல் யாரும் இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் நம்மளை நம்பி வரவங்க எல்லாரும் கற்றுக் கொடுக்குறது. எல்லா வண்டியில் போவோம், அப்போ ஆற்று ஓரத்தில் போகும்போது சறுக்கிட்டு வந்துடுறோம். அப்போ போய் ஆள் உதவி தேடக்கூடாது. மற்ற யாரும் ஏதாச்சும் கீழே விழுந்தால் அவளை தூக்கணும். தற்காப்பு தானே நீச்சல்.
நீச்சல் கற்று பிற்காலத்தில் அவன் நீச்சல் அடிக்கல உங்கள் பேரை சொல்கிறாப்புல கற்று தரீங்க.
நம்ம பேருன்னு இல்லை,
இன்னொருத்தவங்க கற்று கொடுத்தாங்கன்னு கற்றுக் கொடுத்தீங்கன்னு உனக்கு தெரியாது.
நம்மளை நம்மளே காப்பாற்றிக்கிறது.
நம்மளால முடிஞ்ச நம்ம வந்து வசதியாக பண வசதி செய்ய முடியாமல் இருந்தாலும் உதவி நம்மளுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்யலாம்.
சூப்பர்ண்ணே.
சூப்பர் சூப்பர்ண்ணே.
அதனால நமக்கு ஒன்றும் இது இல்லை, நட்டப்பட்டு போயிடும். எல்லாரும் கற்றுக் கொடுக்கணும், எல்லாம் நீச்சல் தெரியணும். ஒரு இடத்துக்கு போகிறோம்னாக்கா ஏதோ ஒரு பைக்கில் போயில சறுக்கிட்டு ஆற்றுக்குள்ளே வந்துடுறோம், நீச்சல் அடிக்கணும். வேற யாரும் தவறி விழுந்தாலும் விழுந்து தூக்கணும். அப்போ தெரிஞ்சவங்க நீச்சல் தெரிஞ்சவங்க வந்து ஐயோ செல்லு இருக்கு வாட்ச் இருக்குன்னு அந்த நினைப்பே வராது தெரிஞ்சவங்களுக்கு. எல்லாம் டீ டீப்பில் தான் கற்றுக் கொடுக்குறேன்.
ஆமாம்,
வண்டி டாடா ஏஸ் டீப்பு நாங்கள் உள்ள மாட்டிக்கிட்டு நீச்சல் அடிச்சு ரெண்டு மூணு நாளில் கற்றுக்கிட்டுருவாங்க.
வண்டி டிப்பு, டாடா ஏஸ் டிப்பு,
ஓகே, எத்தனை குழந்தைங்க நம்ம இதில் பயிற்சி எடுத்துருக்காங்க குளத்துல?
இது வரைக்கும் மூணு வருஷத்துல ஐம்பது பேர் கற்றுக் கொடுத்துருக்கேன்.
மூணு வருஷமா. ஓகே.
ஏன்னா யார் நம்பி வந்தாலும் ஜாதி மதம்னு பார்க்க மாட்டேன்.
ஆ ஓகேண்ணே.
அண்ணா கற்றுக் கொடுக்கணும்னா வாப்பா அப்படின்னு கற்றுக் கொடுத்துருக்கேன்.
எங்கே நம்ம ஊர் சரௌண்டிங்லேயே குழந்தைங்க வர்றாங்களா?
ஆ வர்றாங்க.
Okay okay, super super.
எட்டுலேருந்து வராங்களா இல்லை பக்கத்து?
அண்ணன் டாக்டர் அண்ணன் அவங்க ஆமா, அவங்க பிறந்த நாளுக்கு போட்டி வச்சு மெடல் எல்லாருக்கும் போட்டு ஓகே வெட்டி அவங்களே அவங்க கையிலேயே மெடல் மெடல் போடுவாங்க.
அண்ணா. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நல்லதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது எனக்கு பெருசாக தெரியல. அது என் அப்பாவுக்காண்டி குளம் வெட்டினேன்.
சரிங்கண்ணே.
அப்பாவுக்காண்டி கற்றுக் கொடுக்கணும்.
Okay okay.
அவர் வியாபாரமாக.
சரி thanks.
சரி, நான் அனுப்பிவிட்றேன் அதில்.
ஆ சரி.
இது வேறு எடுத்துக்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
ஓகேவா?
கண்டிப்பாக அனுப்பிச்சி விட்றேன் நம்ம நம்பர்.
ஆனால் ஆனால் இந்த காலத்துலேயே வந்து இவ்வளோ பண்ணுறாருன்னா பெருசு தான்ப்பா.
ஐஸ்கிரீம் வேணும் வாங்க.
அதெல்லாம் குளம் வெட்டியிருக்காரு. மூணு வருஷத்தில் எத்தனை குழந்தை சொன்னார்?
ஐம்பது.
ஐம்பது.
ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறு குழந்தை. ஒரு தஞ்சாவூரில் இருக்கவங்க எப்படின்னா ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பிளேஸாக தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்க்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. இது வந்து அது பெருமையில அதை பற்றி நிறையா இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சு எனக்கு அது தஞ்சாவூர் வந்து தெரியாமல் இருக்காது.
சொல்லிக் கொடுங்க. உங்கள் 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 வழியிலே நாங்கள் நடக்கிறோம். நீங்கள் சொல்லி கொடுத்தோம்.
உண்மையிலேயே தஞ்சாவூர்ல வந்து நெ- நிறைய பெருமை இருக்குது. அதெல்லாம் கற்றுக்கூடாது. சும்மா வந்தோமா சுற்றி பார்த்தோமா, அந்த இவன் தினேஷ் மாதிரி ஒரு நாலு பிள்ளை ஆ பக்தி பக்தியும் இருக்குது, நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமும் இருக்குது. தஞ்சாவூரில் பிறந்துட்டு நம்ம தான் அடுத்த கட்ட ஒரு வரலாறு ஒரு வரலாறு வந்து நம்ம குழந்தைகளுக்குலாம் எடுத்து சொல்லணும். அங்கே என்ன பார்க்குற, இங்கே பாரு, அதை விட்டு பல்ல பல்ல கட்டக்கூடாது. என்ன மாப்பிள்ள அடுத்த கட்ட வரலாறை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க இங்கே. மாப்பிள்ள கரெக்ட்.